ஜீவசாந்தி அறக்கட்டளையினர் சார்பாக தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தின் உறுப்பினர் முகமது ரஃபிக்கு கோவையில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் பல்வேறு அமைப்பினர், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு அவருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தமிழகத்தில் உள்ள சிறுபான்மையினரின் நலனை பாதுகாப்பதிலும் சிறுபான்மையினரின் சமூக பொருளாதாரத்தை மேம்படுத்துவதிலும் முன்னோடியாக உள்ள தமிழ்நாடு சிறுபான்மை மாநில ஆணையத்தின் உறுப்பினராக கோவையைச் சேர்ந்த ஜே முகமது ரஃபிக் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சமுதாய நல பணிகளில் ஈடுபட்டு வரும் இவர் நாட்டின் பன்முக தன்மையை போற்றும் விதமாக பல்சமய நல்லுறவு இயக்கம் எனும் சமூக நல அமைப்பு சார்பாக மத நல்லிணக்கம் சார்ந்த நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றார். இந்நிலையில் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தின் உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ள முகமது ரஃபிக்கு கோவையில் செயல்பட்டு வரும் ஜீவசாந்தி அறக்கட்டளை சார்பாக பாராட்டு விழா நடைபெற்றது. ஜீவசாந்தி அறக்கட்டளையினர் ஒருங்கிணைந்த இந்த விழாவில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், தன்னார்வ அமைப்பினர், சமூக ஆர்வலர்கள் என பலர் கலந்து கொண்டு முகமது ரஃபிக்கு பொன்னாடைகள் போற்றி தங்களது வாழ்த்துக்களை பதிவு செய்தனர். விழாவில் தலைமையுரையாற்றிய சிறுபான்மை ஆணையத்தின் உறுப்பினர் முகமது ரஃபி இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் சமூக நலப் பணியில் தம்மை முழுமையாக அர்ப்பணித்திருப்பதாக கூறிய அவர், பிறருக்கு உதவி செய்தால் மட்டுமே மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிலைத்திருக்கும் என கூறினார். இளம் தலைமுறையினர் ஒழுக்கமான கல்வி மற்றும் உயர்ந்த பண்புகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என குறிப்பிட்ட அவர், சமுதாய பணிகளில் அதிகம் அக்கறை செலுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தற்போதைய திராவிட மாடல் அரசாக ஆட்சி செய்து கொண்டிருக்கும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு அனைத்து சமூக மக்களுக்குமான அரசாக செயல்பட்டு வருவதாக சுட்டிக்காட்டிய அவர், சிறுபான்மை ஆணைய உறுப்பினராக தாம் தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில் சிறுபான்மை மக்கள் அதிகம் வாழும் பகுதியான கரும்புக்கடை பகுதியில் விரைவில் அரசு வங்கி துவங்க முயற்சி எடுப்பதோடு இந்த பகுதியில் மகப்பேறு மருத்துவமனை துவங்கவும் அரசு ஆரம்ப பள்ளிகளை உயர்நிலை பள்ளிகளாக உயர்த்தவும் அரசின் கவனத்திற்கு எடுத்து சென்று விரைவில் அதற்கான பணிகள் நடக்க முயற்சி எடுப்பேன் என உறுதியளித்தார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் அண்மையில் வயநாடு நிலச்சரிவு பேரிடர் மீட்பு பணிகளில் ஈடுபட்ட ஜீவசாந்தி அறக்கட்டளை குழுவினருக்கு பாராட்டுச் சான்றிதழ்களை அவர் வழங்கி கௌரவித்தார்.
ஜீவசாந்தி அறக்கட்டளை இங்கு வந்து மிக சிறப்பான முறையில் கடந்த இருபது நாட்களாக என்னிடத்தில் உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். தயவு செய்து எனக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டாம் என்றுதான் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தேன். இருந்தாலும் ஜீவசாந்தி இருக்கும் நிர்வாக நிர்வாகிகள் அஸ்ரப், சலீம், சகானாஸ் இவர்களெல்லாம் சேர்ந்து கட்டாயம் உங்களுக்கு பாராட்டு விழா நாங்கள் முதல் முதலாக நடத்த வேண்டும் என்று கேட்டார்கள். எனக்கு ஒரு பூரிப்பாக இங்கு வந்து பார்க்கும்போது ஒரு பூரிப்பு இருக்கிறது, சந்தோஷம் அடைந்தேன். ஏனென்றால் நான் இதுவரைக்கும் வந்து நான் ஒரு எப்படின்னா டெய்லி சம்பாதிக்கிற ஒரு ஃபேமிலியிலிருந்து வந்தவன். நானும் இப்போ அப்படித்தான் இருக்கேன்.